Hi friends, welcome to our Mathu hema YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து influencer task எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்பவும் போல் task இன்ஸ்ட்ரக்ஷனை செக் பண்ணி பார்ப்போம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எல்லாமே step by step, point by point கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு 3 மினிட்ஸ் லென்த் வீடியோ வந்து தேவைப்படுது. இதுக்கு வந்து நம்ம ஃபேஸ் காட்ட தேவையில்லை, நம்மளோட ஓன் வாய்ஸில் இருக்கணும். அதாவது அந்த கண்டென்ட் மட்டும் ஓன் வாய்ஸில் இருக்கணும். நெக்ஸ்ட்டு டைட்டில் வந்து அந்த வீடியோ ரிலேட்டடாக தான் இருக்கணும், வேறு எந்த ஃபேக் டைட்டில்ஸும் இருக்கக்கூடாது. ஹேஷ்டேக்ஸும் அந்த வீடியோ ரிலேட்டடாக இருக்கணும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கண்டிப்பாக அந்த ஹேஷ்டேக்ஸ் கொடுத்துருக்கணும். நெக்ஸ்ட்டு கீழே உள்ள வீடியோவை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோடில் கிடக்கும், நம்ம அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கண்டென்ட் கொடுத்துருப்போம்ல, நம்ம என்ன கண்டென்ட் வச்சுருக்கோமோ அந்த கண்டென்ட்டுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து நம்ம கொடுத்துருக்கணும். ஃபஸ்ட்டு என்ன கொடுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பிக்சர் எடுத்து வச்சு அந்த பிக்சரில் this video sponsor by எஜுகோஸ்ட்டுன்னு சொல்லிவிட்டு அதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ ஒன்று டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தோமா அதை ஆட் பண்ணணும். அதுக்கடுத்து தான் நம்மளோட கண்டென்ட் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து டைட்டில் கொடுப்போம்ல, டைட்டிலில் வந்து மினிமம் ஒரு 3 ஹேஷ்டேக்ஸ் ஆகுது இந்த எஜுகோஸ்டில் உள்ள ஹேஷ்டேக்ஸ் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதில் ஒரு 3 ஹேஷ்டேக்ஸ் கொடுத்துருக்கணும். ஃபஸ்ட்டு 3ன்றதை விட உங்களுக்கு இதில் எந்த 3 ஓகேவோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கொடுத்துருக்கிற என்ன கண்டென்ட்டோ அதுக்கு ஒரு ஹேஷ்டேக் கொடுக்கணும். ஓகேவா? இது வந்து ரொம்ப மஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் எல்லாமே வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த this video sponsor by Eduquest அதுக்கு எப்படி நம்ம ரெடி பண்ணி வைக்கிறது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துக்குவோம். ஏன் அப்படின்னா ஒன்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து நெக்ஸ்ட்டு இந்த எஜுகோஸ்டோடது எத்தனை தடவை இருக்கோ அதுக்கு எல்லாமே நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா யூஸ் பண்ண முடியாது. அதனால் இதை வந்து நம்ம தனியாக ஒரு வீடியோவாக சேவ் பண்ணி வச்சுக்குவோம். அது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாரில் போயிட்டு எஜுகோஸ்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணிங்க அப்படின்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி எஜுகோஸ்ட் வரும். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டாப்பில் வந்து இந்த லோகோ தெரியுதா? இந்த லோகோவை வந்து நீங்கள் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் ஆகும். இதில் வந்து இந்த இமேஜை டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த இருக்குது பார்த்தீங்களா, டவுன்லோட் இமேஜ் அப்படின்ட்டு இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இமேஜ் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகிரும். அவ்வளோதான், இந்த இமேஜ் டவுன்லோட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இதுக்கு எப்படி வாய்ஸ் கொடுக்கலான்றதை பார்ப்போம்.
நான் வந்து இன்ஷாட் ஆப் ஓப்பன் பண்ணுறேன், அதனால் அதை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இன்ஷாட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நியூன்னு கொடுத்துக்கோங்க. நம்ம புதுசாக தான் க்ரியேட் பண்ண போகிறோம். எதுன்னு கேட்கும். இங்கே பார்த்தீங்களா, நம்ம டவுன்லோட் பண்ண இமேஜ் இதுதான். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு வரலை அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ரீசன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரீசன்ஸை கிளிக் பண்ணிவிட்டு இதில் டவுன்லோட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டவுன்லோடை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ இதுதான் அந்த eduquest. ஓகேவா? அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த இன்ஷாட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இன்ஷாட்டை மொதல் எடுத்து விட்டுருவோம் நம்ம. அதுக்கு வந்து என்ன அப்படின்னா, அதில் இன்ட்டு சிம்பிள் கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃப்ரீ ரிமூவல் காட்டும். அந்த ஃப்ரீ ரிமூவல் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதுவே ரிமூவ் ஆயிரும். அதுக்கு ஒரு ஆட் வரும். அந்த ஆட் வந்து முடிய தண்ணி நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். அந்த ஆட் முடிஞ்சதும் அது வந்து முடிஞ்சிடும். அதை டைம் முடிய தண்ணி நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ நமக்கு வந்து ஆட் முடிஞ்சிருச்சு. இதில் வந்து இந்த இன்ட்டு சிம்பிளை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அது முடிஞ்சிடும். பார்த்திங்களா, இப்போ வந்து இதில் அந்த இன்ஷாட்ன்றது இருக்காது. நெக்ஸ்ட்டு இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட இமேஜ் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கா, இதுக்கு வந்து நம்ம இப்போ ஆடியோ கொடுக்க போகிறோம். எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா ஆடியோ, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆடியோ வந்து ஏற்கனவே நீங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்கீங்களா, இனிமேல் ரெக்கார்ட் பண்ண போகிறீங்களான்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இனிமே தான் ரெக்கார்ட் பண்ண போகிறேன். இதாக இருக்குது பார்த்தீங்களா ரெக்கார்டு, இதை கொடுத்துக்கோங்க. இதை கொடுத்துட்டு இந்த 3 செகண்ட்ஸ் காட்டுதான், இது முடிஞ்சதுக்கப்புறம் ரெக்கார்ட் ஆயிரும். முடிஞ்சுது. இப்போ வந்து நம்ம இதை டிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாய்ஸ் வந்து வந்துடும். இப்போ பார்த்துக்கிங்களா, நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன்.
This video is sponsored by eduquest.
முடிஞ்சிருச்சா? இவ்வளோ தான். திரும்பி இந்த டிக்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதை அப்படியே வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து இந்த எக்ஸ்போர்ட்னு கொடுத்துருக்கா, இதை வந்து எக்ஸ்போர்ட் கொடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. இதை வச்சுக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு நேரமும் நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண தேவையில்லை. இது வந்து உங்களுக்கு ரெக்கார்ட் ஆயிரும். ஓகேவா? அவ்வளோதான். இது வந்து இதை அப்படியே வந்து நீங்கள் யாருக்காவது ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஷேர் பண்ணி விட்டுருக்கலாம். இந்த இருக்கா, இதில் வாட்ஸ்அப் ஷேர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நான் வாட்ஸ்அப்பில் யாருக்கு நீங்கள் ஷேர் பண்ணணுமோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு அது எப்போ தேவைப்படுறதுனாலும் எடுத்துக்கலாம். இல்லைனா இது இதுக்குள்ளேயே சேவ் ஆகிருக்கும். ஷேர்ன்ற ஆப்ஷன் கூட நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படின்னா இதில் வந்து அவங்களோட ஸ்பான்சர் வீடியோ ஆட் பண்ணணும். ரொம்ப சிம்பிள் தாங்க. எந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கா, அந்த ப்ளஸ் சிம்பிளை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு வீடியோஸ் ஆர் ஃபோட்டோஸ் இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போது நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருந்த வீடியோ இதுதான். இந்த இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்பி இந்த இருக்குது பார்த்தீங்களா, டிக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். பார்த்தீங்களா, அந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துடுச்சு. இவ்வளோதான்,
And hey, don't miss out on our exciting offers and promotions.
முடிஞ்சது. இதுக்கு அப்புறமேல்ட்டு உங்களுக்கு நீங்கள் என்ன கண்டென்ட் எடுத்து வச்சுருக்கீங்களோ அந்த கண்டென்ட்டை இதில் கொடுத்து எக்ஸ்போர்ட்டுன்னு கொடுத்து எப்பவும் போல் எக்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அடுத்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணும்போது வந்து 3 கீவேர்ட்ஸ் வந்து இந்த பார்த்தீங்களா நோட்ஸ் கொடுத்துருக்காங்களா, 3 கீவேர்ட்ஸ் வந்து நம்மளோட டைட்டிலில் போட சொல்லியிருக்காங்க. ரிமைனிங் உள்ளதை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போட சொல்லியிருக்காங்க. இது என்னது அப்படின்னா, நம்ம வந்து எப்போவுமே இதை வந்து ஃபுல்லாகவே காப்பி பண்ணுவோம்ல, இதிலேருந்து டாப் டு எண்டு வரைக்கும் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுவோம்ல, பேஸ்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த இருக்கு பார்த்தீங்களா ஹேஷ்டேக்ஸ் போட்டு, இதில் ஹேஷ்டேக்ஸ் இல்லாமல் இதை வந்து நம்மளோட டைட்டிலில் கொடுக்கணும். அது எப்படின்றத பார்க்கலாம். இந்தா இருக்குது பாருங்கள். இப்போது அதை வந்து ஃபுல்லாக நம்ம காப்பி பண்ணதை ஃபுல்லாக இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிட்டோம், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் உள்ள ஹேஷ்டேக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இங்கே நம்ம டைப் பண்ணி வச்சுருக்கிறோம். இதுதான் வந்து கீவேர்ட்ஸ். முக்கியமான வார்த்தைகளை தான் நம்ம கீவேர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஹேஷ்டேக்ஸ் இல்லாமல் போட்டோம்னா அது வந்து கீவேர்ட்ஸ், ஹேஷ்டேக்ஸோடு போட்டோம் அப்படின்னா அது வந்து கீவேர்ட்ஸ் கிடையாது. ஓகேவா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதில் வந்து பெரிய பெரிய வார்த்தைகளாக நம்ம முன்னாடி போட்டோம் அப்படின்னா நமக்கு 100 வேர்ட்ஸ் மட்டும், 100 கேரக்டர்ஸ் மட்டும் தான் போட முடியும், இதில் போட முடியாது. அதனால் நான் வந்து சின்ன சின்னதாக உள்ளது 3 இது போட்டிருக்கேன். 1 2 3 போட்டிருக்கேன்னா இதே மாதிரி நீங்களும் போட்டு எப்பவும் போல் அப்லோட் கொடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இதில் வந்து இன்க்ளூடிங் பெய்ட் ப்ரொமோஷன் போடுறது அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட influencer task வந்து முடிச்சிடலாம். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். கண்டிப்பாக எல்லோரும் பண்ணி பாருங்கள். வேறு எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.